ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ட்ரெடிஷ்னல் ரெசிபி கலத்தப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கலத்தப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. பச்சரிசியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அரிசியை மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அரிசியை நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ தண்ணியை ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். மூணு மணி நேரம் கழித்து பார்க்குறேங்க, அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அரிசியில் இருக்கிற தண்ணியெலாம் வடிகட்டிடலாங்க. வடிகட்டின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப் அளவு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணியை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரலாம் அரைக்கக்கூடாதுங்க, நல்லா நைஸாக அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்ச மாவை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை அலசி ஊற்றிக்கலாங்க. ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருந்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கேங்க. இது ஒரு பேனில் மாற்றிக்கலாம். அடுத்து அரை கப் அளவு தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டுங்க. வெல்லம் பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சாலே போதுங்க, அவ்வளோதான். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பச்சரிசி மாவில் இந்த வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் தண்ணி சூடாக இருக்கும்போது தான் மாவில் கலக்கணும். வெல்லம் தண்ணி ஆற வச்ச பிறகு நம்ம கலக்கக்கூடாதுங்க. பாருங்கள், வெல்லத்தில் எந்த அளவுக்கு தூசி மண்ணெலாம் இருக்குது. வெல்லம் தண்ணி சேர்க்கும் போது இதுமாதிரி வடிகட்டிட்டு தான் சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இது கூட என்னென்ன பொருள்லாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் அரிசி அரைக்கும் போது ஒரு மூணு ஏலக்காவை சேர்த்து அரைச்சிக்குங்க. அடுத்து இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேங்க. இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்குங்க. அடுத்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கோங்க. சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை தேங்காய் எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவில் இதை கலந்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்தது நான் ஆப்பச்சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கலந்து விட்ட மாவை ஒரு கரண்டி அளவு அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க.
அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். ஃபஸ்ட்டு நட வேகிறதுக்கு தாங்க கொஞ்சம் லேட்டாகும். அடுத்தடுத்து நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நடுப்பகுதியில் கொஞ்சம் வேகாமல் இருக்குது பாருங்கள். மறுபடியும் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் எந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான ஒரு ஃப்ளஃபியான ஒரு கலந்தப்பம் நமக்கு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நட ஊற்றி வச்சது மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாச்சுங்க. நம்ம அடுத்தடுத்து நம்ம செய்யும்போது சீக்கிரமாகவே வெந்துருச்சுங்க. இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகான ஒரு ஃப்ளஃபியான நமக்கு ஒரு அப்பம் கிடச்சிருக்கு. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பத்து செஞ்சாலும் பத்தாது, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக சொல சொலையாக இருக்குன்னு. வெறும் நம்ம பச்சரிசி, வெல்லம், தேங்காய் தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பைண்டிங்கில் கிடச்சிருக்குன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.